அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் உள்ள ஜாதகர் தான் செய்யும் தொழிலில் மிகவும் பிரபலமாக இருப்பார். அரசியல் மற்றும் அரசாங்கத்தில் இந்த ஜாதகர் தொடர்பு உள்ளவராக இருப்பார். மதிப்பும் மரியாதையும் உடையவர்களாக இந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். எல்லோருடைய நம்பிக்கையும் பெற்றவர்களாக இந்த ஜாதகர் இருப்பார். இவருக்கு நிர்வாகத்திறன் அதிகமாக உண்டு என்பதால் எந்த காரியமாக இருந்தாலும் அதில் முன்னின்று அந்த செயலை செய்யக்கூடிய தலைமை பண்பு உள்ள அமைப்பை கொண்டவராக இந்த ஜாதகர் இருப்பார். இந்த ஜாதகரின் மாமியார் மிகவும் வசதியாக இருப்பார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்.